ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான கிரகணத்தை பற்றி தாங்க அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆமாங்க, பிப்ரவரி மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த ஆண்டுடைய முதல் கிரகணமானது நடைபெற இருக்கு. நடைபெறக்கூடிய இந்த கிரகணத்தை பற்றிய டீட்டெயிலோடு இந்த கிரகணம் நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் கிரகணம் நடக்கக்கூடிய இந்த ஒரு நாள் ஒரு அற்புதமான நாள். இந்த கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் ஆன்மீக ரீதியாக என்ன பரிகாரம் செய்தால் நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெற முடியும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் சூரிய கிரகணம் வானில் தோன்றக்கூடிய நெருப்பு வளையமாக இருக்க போகுது. ஸோ இந்த கிரகணம் இந்தியாவில் பார்க்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் கிரகணத்தினால துலாம் ராசிக்காரங்க உங்களுக்கு நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ பிப்ரவரி பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டின் முதல் சூரிய கிரகணமானது நிகழ இருக்கு. இந்த ஒரு அரிய நிகழ்வு அண்டார்டிகாவில் தெரியும். இந்த கிரகணம் குறித்து பல முக்கிய தகவல்கள் பற்றி முதல்ல இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. வானிய நிகழ்வுகளில் ஆண்டுதோறும் கிரகங்கள் மாற்றம், சூரிய மற்றும் சந்திர கிரகணங்கள் நிகழ்வது வழக்கமான ஒன்றுதான். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுக்கான முதல் வானிய நிகழ்வாக வரக்கூடிய பிப்ரவரி பதினேழாம் தேதி பிரம்மாண்டமான நெருப்பு வளைய சூரிய கிரகணம் நடைபெற இருக்கு. இன்னைக்கு தான் அந்த பிப்ரவரி பதினேழாம் தேதி இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணமான இன்னைக்கு இந்த அரிய நிகழ்வு முதன்மையாக அண்டார்டிகா கண்டத்தில் உள்ள ரெண்டு அறிவியல் ஆராய்ச்சி நிலையங்கள்லேருந்து தெளிவாக தெரியும். இந்திய நேரப்படி இந்த கிரகணம் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை மதியம் பன்னிரெண்டு முப்பத்தோரு மணிக்கு தொடங்கும் என அறிவிக்கப்பட்டு இருக்கு. ஸோ அண்டார்டிகாவை தவிர்த்து அர்ஜென்டினா மற்றும் தென் அமெரிக்காவின் சில பகுதிகளில் சூரிய உதயத்திற்கு பிறகு இதன் பகுதி நேர கிரகணத்தை காண முடியும். இருப்பினும் இந்தியா உள்ளிட்ட உலகின் பிற பகுதிகளில் இந்த கிரகணத்தை காண முடியாது. இன்னைக்கு நடைபெறக்கூடிய சூரிய கிரகணம் வளைய சூரிய கிரகணம். அது என்ன வளைய சூரிய கிரகணம் அப்படின்னு கேட்குறீங்களா? சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் கடந்து செல்லும் போது சூரிய கிரகணம் ஏற்படும். ஆனால் சந்திரன் பூமியை விட்டு தொலைவில் இருக்கும்போது அதன் அளவு சூரியனை விட சிறியதாக தோன்றும். அந்த நேரத்தில் சந்திரன் சூரியனை முழுமையாக மறைக்காம அதன் மைய பகுதியை மட்டும் தொண்ணூற்றி ஆறு சதவீதம் மறைக்கும். ஸோ இதனால் சூரியனுடைய விளிம்பு பகுதி மட்டும் ஒரு பிரகாசமான மோதிரம் அல்லது நெருப்பு வளையம் போல காட்சியளிக்கும். இந்த கிரகணத்தை வெறும் கண்களால் பார்ப்பது பாதுகாப்பானது அல்ல. பிரத்யோக சூரிய கிரகண கண்ணாடிகளை பயன்படுத்தி மட்டுமே இதை பார்க்க வேண்டும். இந்த நெருப்புக்கு வளைய காட்சியானது அதிகபட்சமாக ரெண்டு நிமிடங்கள்லேருந்து இருபது வினாடிகள் வரை நீடிக்கும். இது ஃபோர்பஸ் அறிக்கை என்று அழைக்கப்படுது.
அதே போல் விஞ்ஞானிகள் கருத்துப்படி கிரகணங்கள் எப்போது ஜோடியாகவே நிகழும். இந்த சூரிய கிரகணம் நிகழ்ந்த இரண்டு வாரங்களுக்கு பிறகு ஒரு முழு சந்திர கிரகணமும் நிகழ இருக்கு. இது அமெரிக்கா உள்ளிட்ட வட அமெரிக்கா பகுதிகளில் தெளிவாக தெரியும். ஸோ இதுதாங்க சூரிய கிரகணத்தை பற்றிய டீட்டெயில். இப்போ இந்த சூரிய கிரகணம் நடக்கிறத வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன்னா இந்த கிரகணத்தினால உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ துலாம் ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரை மூணு நாலு பாதங்களில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. உழைப்பால் உயரக்கூடிய உங்களுக்கு தனாதிபதியும் சப்ததியுமான செவ்வாய் வந்து சுகஸ்தானத்தில் அதன் பின் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இந்த கிரகண அமாவாசையிலிருந்து வேலை பளு கூடும், அலைச்சலும் அதிகரிக்கும், எடுக்கக்கூடிய வேலைகளை நெருக்கடி தோன்றும். அப்புறம் பிள்ளைகளுடைய வழியே சில சங்கடங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதுவும் உறவுகளுக்கும் உங்களுக்கும் இடைவெளி ஏற்படும். பூர்வீக சொத்து விவகாரத்தில் எதிர்பாராத பிரச்சனைகளை சந்திக்க நேரும். இருந்தாலும் சனி பகவான் சஸ்துரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உங்கள் வாழ்வில் புதிய பாதை தெரியும். இதுவரை இருந்த நெருக்கடிகள் நீங்கும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். போட்டியாளர்கள் உங்கள் பாதையில் இருந்து விலகுவாங்க. இழுப்பறியாக இருந்த வழக்கு விவகாரம் சாதகமாகும். விருப்பங்கள்லாம் பூர்த்தியாகும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வித்தியகாரகன் புதன் வந்து வக்ரம் அடைவதால் மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல நிதானம் தேவை. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் முன் நன்றாக படிப்பது அவசியம். இடம் வீடு வாங்குபவர்கள் மூலப்பத்திரத்தை நன்கு ஆய்வு செய்யணும். அப்புறம் தம்பதியர் ஒருவருக்கொருவர் ஆலோசித்து செயல்படுவது நலம் தரும். ஸோ உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. எதிலும் முதன்மை பெற வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட உங்களுக்கு மாசி அமாவாசை கிரகணத்திலிருந்து நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். யோகக்காரகனான ராகு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் குடும்பத்திற்குள் குழப்பம் இருக்கும். அப்புறம் இன்று நடந்துவிடும் என எதிர்பார்த்த வேலைகளில் கூட இழுபறி ஏற்படும். மனம் ஒரு நிலையில இருக்காது. பெரியவர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு தோன்றும். லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய கேதுவால் வாழ்க்கைக்குரிய அடிப்படை வசதி நிறைவேறும். தேவைக்குரிய பணம் வந்து கொண்டே இருக்கும். நடக்க வேண்டிய வழக்கமான வேலைகள் நடந்து கொண்டே இருக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். வேலையில் நெருக்கடி இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தி இருக்கும். அப்புறம் செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது.
லாபாதிபதி சூரியன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உடல்நிலையில் சங்கடம் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் அதனால் கவனம் தேவை. வியாபாரிகள் புதிய முதலீட்டை மேற்கொள்ளும் முன் சந்தை நிலவரத்தை கவனிப்பது நல்லது. தொழில் நிறுவனம் நடத்தி வருபவர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் இழுப்பறியாகும் அல்லது எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் கவனம் தேவை. விவசாயிகள் விளைச்சல்ல கவனமாக இருப்பது நன்மை தரும். பெண்கள் வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது அவசியங்க. உங்கள் நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரிலாம் இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. நெக்ஸ்ட்டு விசாகா ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த துலாம் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. சூழல் அறிந்து செயல்படக்கூடிய உங்களுக்கு மாசி மாத அமாவாசை கிரகணத்திலிருந்து கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். தனகாரகன் குரு பாகிஸ்தானத்தில் வக்கரமாக சஞ்சரிப்பதால் நீங்கள் நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். சரியாக திட்டமிட்டு செயல்படக்கூடிய வேலைகளில் இழுபறி ஏற்படும். உங்கள் கவனக்குறைவால் சில வேலைகள் தள்ளி போகும். வரவேண்டிய வருமானம் தடைப்படும். பணியாளர்கள் அலட்சியத்துக்கு இடம் கொடுக்காம செயல்படுவது நல்லது. மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு வேலை பளுவும் மனதில் ஏதேனும் குறை இருந்து கொண்டே இருக்கும். அதற்காக வேறு வேலைகளை தேட முயற்சிக்க வேண்டாம். பண பொறுப்பில் இருப்பவர்கள் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். வியாபாரிகள் புதிய முதலீடுகளை இந்த டைம் தள்ளி போடுவது நல்லது. வெளிநாட்டிற்காக வேலைக்காக செல்பவர்கள் கூட சட்ட ரீதியான விவகாரங்களில் கவனமாக இருப்பது அவசியம். சூரியன் ராகு செவ்வாயால் நெருக்கடி ஏற்பட்டாலும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவும் இந்த சஸ்துரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராசிநாதன் சுக்கிரனும் உங்களை பாதுகாப்பார். தேவையான பணம் வந்து கொண்டே இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை நீடிக்கும். புதிய முதலீடு, இடம் வாங்குவது, விற்பது போன்ற விவகாரங்களில் எச்சரிக்கை அவசியம். யாரையும் நம்பி இந்த நேரத்தில் புதிய வேலையில் ஈடுபட வேண்டாம். யாருக்கும் வாக்குறுதி தர வேண்டாம். உறவினராக இருந்தாலும் அவர்களிடம் ஓரடி விலகி இருப்பது நல்லது. மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியம். இல்லைனா அதனால் உங்களுக்கு தான் கஷ்டம். ஸோ இது உங்கள் நட்சத்திரத்துக்கு பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ துலாம் ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப இந்த கிரகணத்திலிருந்து என்ன மாதிரியான பலனை பெறுவீங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ இந்த கிரகணமானது மாசி மாத அமாவாசையில் நடைபெறதுனால முன்னோர்களை வழிபடுவதால் கிடைக்கக்கூடிய பலன்கள் இருக்குது. ஸோ முன்னோர்களை எப்படி வழிபாடு செய்தால் என்ன பலன் கிடைக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். அமாவாசை என்பது முன்னோர்களுக்கான நாள், பித்திருக்களை வழிபடுவதற்கான அற்புதமான நாள். மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசையில தர்ப்பணம் முதலான காரியங்கள் செய்து முன்னோரை ஆராதித்து அவர்களை வணங்கினால் நாமும் நம்ம சந்ததியினரும் வளமோடு வாழலாம் என்பது உறுதி. முக்கியமாக பித்ரு சாபம் இல்லாமல் பெருமகிழ்ச்சியோடு வாழலாம். அந்த வகையில் இந்த மாதத்தில் அமாவாசை நாளானது இன்று முன்னோர்களுக்கு ஆராதனை தர்ப்பணம் முதலான காரியங்கள் செய்தால் பித்திருக்களுடைய ஆசையை பெறலாம். மாசி மாத அமாவாசையானது கிரகண நேரத்தில் வர்றதுனால பித்திருக்களுக்கு மிகவும் திருப்தி அளிக்கக்கூடிய காலமாக கருதப்படுது.
மாசி மாத அமாவாசை கும்பராசியில் சூரியன் இருக்கும்போது சனி ராகு சேர்க்கையில் வருது. ஸோ இந்த அமாவாசை நாளில் பித்திருக்களை நினைத்து அன்னம் அல்லது தண்ணீரை வந்து தானம் செய்தால் பதினோராயிரம் ஆண்டுகள் பித்திருக்களை திருப்தி செய்த பலன் வந்து கிடைக்கும். மாசி மாதம் வரக்கூடிய இன்னைக்கான அமாவாசையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தங்களுக்கு போய் அங்கு நீங்கள் வந்து தர்ப்பணம் கொடுத்தா ரொம்ப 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 புண்ணியத்தை ஏற்படுத்தும். அதோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இன்றைக்கி வந்து காகங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது உணவுகளை வந்து தானமாக கொடுக்க வேண்டும். அந்த மாதிரி தானமாக கொடுத்தாலும் முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும். ஏன்னா முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காகத்தில் வடிவில் வருவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காகத்துக்கு சாதம் கண்டிப்பாக வந்து வைத்தாகணும். ஸோ இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு இன்றைக்கி பரிகாரம் செய்யணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.